இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கும் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட தலைவர் திரு செந்தில் ஐயா அவர்களுக்கு 70வது பிறந்த நாள். அதை முன்னிட்டு இன்றைய தினம் அவருடைய அன்னதானம். அவருக்கு சங்கத்தின் சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை மாவட்ட சங்க தலைவர் நம்முடன் இருப்பது நமக்கு பெருமை. அவர் இங்கே வந்திருப்பது மிகவும் அருமை. எந்த விஷயத்துக்கும் அவர் நாம் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் ஓடி சென்று பணிபுரியும் மிகவும் வல்லமை படைத்தவர். வெகு தூரத்திலிருந்து வந்தாலும் எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் அது கலந்து கொள்ள வேண்டும் என்று முனைப்போடு செயல்படுவார். அவருக்கு 2 நாள் முன்பாக 70வது பிறந்த நாள் நடந்தது. அதற்காக 2 இடத்திலே அகவல் பாராயணம் செய்யப்பட்டது. கொண்டத்தோடு சார்பிலும் பிறகு ஐயா 33 வருடம் வாழ்ந்த இடத்திலும் என்னுடைய சார்பாக எனக்கு தெரிந்த அகவலை அவருக்காக நான் சமர்ப்பித்தேன். அவருக்கு நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நமக்கு ஒரு விஷயம் இருந்தால் அதற்காக உண்மையிலிருந்து எடுத்து அதற்காக வாழக்கூடிய திறமை படைத்த ஒரு தலைவர் நம்மிடம் கிடைத்திருக்கிறார் என்பதற்காக நாம் மிகவும் சந்தோஷப்பட வேண்டும். உதாரணமாக சின்ன கிராமத்திலே அடுத்த வாரம் நமக்கு நிகழ்ச்சி இருக்கிறது. சின்ன கிராமத்திலே தொடர்ந்து நான் அகவல் பாராட்டு செய்து கொண்டிருப்பேன். என்னுடைய பெயர்கள் அதில் இடம்பெறும். இந்த முறை அங்கே ஒரு முக்கியமான முக்கியஸ்தர் இறந்திருக்கிறார், மறைந்திருக்கிறார். அதனால் சில தவறுகளாக என்னுடைய பெயர் அதில் விடுபட்டுவிட்டது. அதை பற்றி நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அதை கேள்விப்பட்டவுடன் செந்தில் நங்கமணி அவர்கள் அங்கே தலையிட்டு அவர்களுக்கு சொல்லி அவர்களிடம் மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு செய்துவிட்டார். அதை நான் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் தவறை வந்து திருத்திக் கொள்ளலாம்.
விண்ணப்பம். எல்லாம் அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே,
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றில்
இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தில் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றில் ஆச்சார சங்கல்ப விருப்பங்களும்
ஆச்சார சங்கல்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய
வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கல்ப விருப்பங்களும்
உலகாச்சார சங்கல்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் அற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
எங்கள் மனதில் தப்பாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து அருள வேண்டும்.
ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்து தர வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தேவரே திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
தேவரே பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
உலகத்தில் உயிர் உடற்பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக் கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க தலைப்பட்ட ஆன்ம இன்ப சுகத்தை காலமுள்ள போது விரைந்து அறிந்து அடைய வேண்டும். அந்த தலைப்பட்ட ஆன்ம இன்ப வாழ்வு எத்தனை வகை என்று அறிய வேண்டில் இன்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு என மூன்று வகை என்று அறிய வேண்டும். அவற்றுள் சிறிய தேக கரணங்களை பெற்று சிறிய முயற்சியால் சிறிய விடயங்களை சில நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை இன்மை இன்பம் என்று அறிய வேண்டும். இன்ப இன்பம் லாபமாவது. மனித பிறப்பில் தேகத்திலும் கரணங்களிலும் புவனத்திலும் போகங்களும் குறைவின்றி நல்ல குறைகளால் பசுப்புலி கொலை முதலிய தடைகள் இல்லாமல் உறவினர், சிநேகர், அயலார் முதலியோரும் தருவ சந்ததி விளங்கத்தக்க சற்குணமுள்ள மனைவியுடன் விடயங்களை சில நாள் அனுபவிக்கின்றதை இன்மை இன்ப வாழ்வு என்று அறிய வேண்டும்.
பன்னேறும் மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை. பன்னேறு மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை இப்பாவி வாக்கில் கண்ணேறு படுமென்றோ கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டு என்றார் காட்டுகிறார்.
விண்ணேறும் அரி முதலோர்க்கு அரிய ஞான விளக்கே மெய் வீட்டின் வித்தே கண்ணேறும் பொழில் தணிகை மணியே தன்னேறும் பொழில் தணிகை மணியே ஜீவசாட்சியாய் நிறைந்தருளும் சகச வாழ்வே. நான் கொண்ட விரதம் நின் அடியலால், நான் கொண்ட விரதம் நின் அடியலால் பிறதமை நாடாமையாகும் இந்த நல்விரதமாம் கனியை என்னை எனும் ஒரு துட்ட நாய் வந்து கவியந்தோ தான் கொண்டு போவதினி என் செய்வேன் என் செய்வேன். இன்மை எனும் ஒரு துட்ட நாய் வந்து கவ்வியந்தோ தான் கொண்டு போவதினி என் செய்வேன் என் செய்வேன். தளராமை என்னும் ஒரு கை தடி கொண்டு அடிக்கவோ வழியிலே சிறியனே தன்முகம் பார்த்து அருளுவார். வான் கொண்ட தெல்ல முதுவாரியே மிகும் கருணை மழையே மழை கொண்டனே வல்லலே என் இரு கண்மணியே மயிலேறும் மாணிக்கமே. தான் கொண்ட சென்னையில் கந்தகோட்டத்து உள்வலர் தலமோங்கு கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சன்மார்க்க சான்றோர் பெருமக்களுடைய திருவடிகளை வள்ளல் பெருமானுடைய திருவடிகளாக வணங்குகின்றேன். இந்த இனிய வேளையிலே மழையையும் பொருட்படுத்தாமல் இந்த அளவிற்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கற்ற மேலவர்தம் உறவினை கருதேன். அதாவது சேரினும் நல்லோரோடு சேரு என்று சொல்வார்.
அதாவது நீரளவே ஆகுமா நீராம்பல், தான் கற்ற கல்வி நூறளவே ஆகுமாம் நுண்ணறிவு, குலத்தளவே ஆகுமாம் குணம். குணம் என்று சொன்னால் ஜாதி இல்லை, பண்புள்ள பெரியோர்கள் வாழுகின்ற இல்லத்திலே பிறப்பு, நல்ல கற்றறிந்த சான்றோர்களுடைய இல்லத்திலே பிறப்பது, ஞானிகள் குடும்பத்திலே பிறப்பது. அப்படிப்பட்ட இல்லத்திலே பிறக்கக்கூடிய பிள்ளைகள் வழி வழியாக அந்த அறிவை அவர்கள் ஊட்டாமலே அது தானே வந்து சேர்ந்துவிடும். குளத்திலே இருக்கின்ற நீரின் அளவு எவ்வளவு இருக்கின்றதோ அவ்வளவுதான் தாமரையினுடைய தண்டானது வளரும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல் என்று சொல்வார். அப்படி நல்ல சூழ்நிலையிலே பிள்ளைகள் வளர வேண்டும். நாமும் வளர்ந்த பிள்ளைகளாக ஆயினும் கூட நல்ல சூழ்நிலையிலே நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். கற்றறிந்த சான்றோர்களோடு நட்பு வைத்துக் கொள்ளணும். அவர்கள் நம்மை அவர்களோடு சேர்க்காவிட்டாலும் நாம முயன்று அவர்களோடு நாம் நட்பு கொள்ள வேண்டும். இது அவர்களுக்காக அல்ல, நம்மை நாம் ஒழுங்கு செய்து கொள்வதற்காக எடுத்துக் கொள்ளுகின்ற முயற்சி. அந்த வகையிலே சன்மார்க்கத்திலே நான் ஏற்கனவே ஒரு 4 ஆண்டுக்கு முன்பு இந்த சபையிலே பேசுகிற பொழுது ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றேன். சன்மார்க்கத்திலே வந்தவர்கள் வயதுதான் ஆகுமே தவிர அவர்களுக்கு உடலிலே வயது தெரியாது. வயது ஆகும், தோற்றத்திலே அவர்கள் இளமையானவர்களாக இருப்பார்கள். அந்த உதாரணத்துக்கு நம்முடைய தண்டபாணி ஐயா அவர்கள் 70 வயது, அந்த தோற்றம் பாருங்க, அதுதான் சன்மார்க்கத்தினுடைய ஆற்றல். இங்கு எதுவுமே செய்ய வேண்டாம், இந்த அடியார்களுடைய கூட்டத்தோடு இருந்தாலே போதும், தானே எல்லாம் கிடைக்கும். ஒரு இரும்பானது காந்தத்தின் நடுவே வைத்துட்டோம்னா அந்த காந்தத்திலே இருக்கக்கூடிய ஆற்றல் அந்த வெறும் சாதாரண இரும்புக்கும் சேர்ந்தும். அதுபோல ஞானிகளுடைய நடுவிலே நாம் நின்றால் எதுவுமே செய்ய வேண்டாம், அவர்களோடு நாம் நடுவிலே நின்றால் போதும், எல்லா ஆற்றலும் தானே வந்து சேரும். அதுதான் நல்லோரோடு சேர்ந்து இருக்கணும்னு சொல்லுவார். அப்படி அந்த வகையிலே இறைவனுடைய அந்த கருணையை நாம் நினைத்து இறைவன் நமக்காக எப்படியெல்லாம் கருணையை பொழிகின்றான். ஏன்னா நாம இறைவனுக்கு எதுவுமே கொடுக்கறது இல்லை, ஆனா கொடுக்கிறோம், எதையோ நினைச்சுக்கிட்டு எதையோ கொடுக்கிறோம். ஆனா இறைவனுக்கு தேவையானது நாம் இதுவரையிலும் கொடுத்ததா தெரியல. உடனே ஏதாவது நடக்கணும்னா ஏதாவது ஒரு பரிகாரம், ஏதாவது ஒரு பூஜை, இந்த மாதிரி நாம எதையோ ஒன்று செய்து நாம் தெரிஞ்சதை செஞ்சுக்கிறோம். ஆனால் இறைவன் நம்மிடத்திலே கேட்பது என்னன்னா, நம்ம பிள்ளைகிட்ட நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? அவன் நல்லா சாப்பாடு போடணும், இயேசு ரூம்ல நம்ம படுக்க வச்சுக்கிட்டு பார்த்துக்கணும் அப்படி நாம எதிர்பார்க்கிறோமா? அவன் நல்லா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், நல்லபடி வாழணும், அவன் மனைவி மக்களோட அவன் சந்தோஷமா இருக்கணும், இதுதான் பெரியவர்கள் எண்ணுவார்கள். அதுபோலதான் இறைவன் என்ன நினைக்கிறான், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நன்றாக இருக்கணும், அவர்கள் துன்பம் இல்லாமல் வாழணும், அவர்கள் வாழ்க்கையிலே துன்பப்படக்கூடாது அப்படின்னு இறைவன் நம்ம நினைக்கிறான். நமக்கிட்ட இறைவன் எதுவுமே கேட்கறது இல்லை. அது மகாதேவ மாலையில ரொம்ப அற்புதமா சொல்றார். கருணை நிறைந்து கருணை நிறைந்து அகம்புறம் துலம்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் கலகனாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற கண்ணுடையோ சிதையா ஞான பொருள் நிறைந்த மறையமுதம் பொழிகின்ற மலர்வாயோய் பொய்யனேந்தன் மருள் நிறைந்த பொய்யனேந்தன் மருள் நிறைந்த மன கருங்கட்பாறையும் உட்கசிந்து முழுக்கும் வடிவத்தோயே. என்னதான் நாம தவம் செய்தாலும் தானம் செய்தாலும் இந்த மனசு இருக்குது பாருங்க, இந்த மனசை சரி செய்யவே முடியல. அது என்னவோ தேவாரம் பாடுது, திருவாசகம் பாடுது, அருட்பா பாடுது, என்னென்னவோ உலகத்துல இருக்கிற அத்தனை புத்தகங்களையும் வாங்கி படிச்சாலும் படிக்கிற நேரம் தான் அந்த படிக்கிற நேரம் கூட அதுலயே நம்மளுடைய நினைவாற்றல் இருக்குதான்னா அதையும் சொல்ல முடியாது. அப்போ இந்த மனமானது கரைய மாட்டேங்குது. எதை போட்டா கரையும்? இந்த உலகத்துல மனசை கரையிறதுக்குன்னு எந்த ஒரு மருந்தோ மாத்திரைகளும் கிடையாது. மனசு எனக்கு மனசு கல்லு மாதிரி இருக்கு. இந்த மனசை கரைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டேப்லெட் கொடுங்கன்னு கேட்டா எந்த கடையில கிடைக்கும்? அப்ப இந்த மனமானது கரைய மாட்டேங்கிறது. அது மணிவாசகர் ரொம்ப அழகா சொல்றார். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை கல்ல கற்க வேண்டிய கல்வியை கற்கல, என்ன படிச்சா 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கலாம் அப்படின்ற கல்வியை படிக்கிறோம். அதுதான் இன்னைக்கு வாழ்க்கையெல்லாம் கோலமானதான் போயிட்டு இருக்கு. அது தவறா நினைக்காது. இன்னைக்கு படிக்கக்கூடிய படிப்பே பண்பாட்டு கல்வி அல்ல. ஏதோ ஓரளவுக்கு நாம படிச்ச காலத்துல இருந்து இப்ப பார்த்தோம்னா எல்லாமே மாறி. ஆனா எப்படி பிள்ளைகள் வந்து அந்த பண்பாட்டு நெறியில இருப்பாங்கன்னு தெரியல. காலம் ஒரு வேறு வேறு பாதையில நீங்க போயிட்டு இருக்கு. அப்ப கற்க வேண்டியவை கற்கல, வாழ்க்கைக்கு எதை கற்கணுமோ அதை கற்கல. பணத்தை நாம மூட்டை மூட்டையா சம்பாதிச்சு கட்டி வைக்கணும், அதுதான் தேவை. அதுக்கப்புறம் ஏதாவது நோய் வந்துட்டா விஜயா ஹாஸ்பிட்டலோ அப்போலோ ஹாஸ்பிட்டலோ போயிட்டு படுத்துக்கிட்டு 5 லட்சம் 50 லட்சம் இப்படி போயிட்டு இருக்கு. ஆக எதை நாம் தேடுகிறோமோ அதனாலே நமக்கு முடிவு என்று சொல்லுவார். நாம் எதை தேடுகின்றோமோ அதுதான் நமக்கு இறுதியில் நமக்கு முடியும். சொல்ற கல்லா மனத்து கரைபட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி. கல்லை பிசைந்து, கல்லுனா இது மனம். இந்த மனதை யாரு பிசைஞ்சு கனியாக்குவான்னா இறைவன் ஒருவனாலதான் கனியாக்க முடியும். அதான் சொல்ற கருணை நிறைந்துன்ற வள்ளல். கருணை நிறைந்து அகம் புறமும் துலங்கி வழிந்து. அப்ப இறைவன் ஒருவன் தான் இந்த மனமாகிய கல்லை பிசைத்தால்தான் அங்கே நமக்கு அந்த மனமானது கசிந்து ஒழுகும். இல்லைன்னா கொஞ்சம் சும்மா நடிப்போம் அப்படியே, நான் ஒரு சரி பக்கத்துல இருக்கிற நம்ம தப்பா நினைச்சிடக்கூடாதுன்னு மாதிரி ஒரு சொட்டு கண்ணீர் விட்ட மாதிரி ஒரு ஆக்டிங் நமக்கு. கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி, அவனுடைய கருணையாகிய வெள்ளத்திலே இந்த ஆன்மாக்களை இந்த மனதை அழுத்தம். அதை அழுத்துவதற்கு கூட நாம் பாத்திரமா இருக்கணும். நம்ம வந்து வலியை இழுத்துக்கிட்டு போயிட்டு அழுத்தி சரி பண்ணுவான்னா நாம் அதற்கு தயாரா இருந்தா சரி பண்ணுவான். சொல்ற கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடித்த வேதியனை தில்லை நகர் புக்கு சிற்றம்பல மன்னும் ஒல்லை விடையானை பாடுகின்றான் அம்மானாய். இது வந்து ஒரு சைவமாக ஒரு மாற்று மதமாகலாம் பாடக்கூடாது. இது யாருக்கு வரும்னா சன்மார்க்கத்தினுடைய உச்சத்திலே போகாதவங்களுக்கு வேதம் தெரியும். வேதம் என்பது சன்மார்க்கத்துக்கு கிடையாது. எங்கெல்லாம் நமக்கு நல்லவைகள் இருக்குதோ அதை எடுத்து நாம அனுபவிக்கிறதுக்கு பழகணும். முதல்ல நல்ல கருத்துக்களை தேடி எடுத்துக்கணும்.
நுண்ணிய நூல் பல கற்பினும் உந்தன் மற்றும் உந்தன் உண்மை அறிவே மிகும்னு திருக்குறள் நமக்கு சொல்லுது. நுண்ணிய நூல் பல கற்பினும், உலகத்துல எத்தனையோ நூல்கள் இருக்கு, எல்லா நூலையும் தான் படிக்கிறோம், என்னென்னவோ நூல்கள் எல்லாம் படிக்கிறோம். நல்ல வேலை இப்ப கொஞ்சம் அந்த நூல்கள் எல்லாம் இல்லாம போச்சு. அது ஒரு வகையில சந்தோஷம். ஏன்னா நல்ல புத்தகங்களோடு சில தேவையில்லாத புத்தகங்கள்லாம் ஒரு காலத்துல உள்ள நுழைஞ்சு அந்த வகையிலே நாம் இப்போ ஒரு அளவுக்கு பரவாயில்லைன்னு தோணுது. ஆக நம்முடைய உண்மையான அறிவு, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆழ்ந்த அறிவு, அந்த நுண்ணிய அறிவு நமக்குள்ளே இருக்கிற மாதிரி நாம் தக்க வச்சிருக்குங்கிறது. நுண்ணிய நூற்பல கற்பினும் மற்றும் வந்து உண்மை அறிவே மிகும். இது நேரடியா சொல்லணும்னா என்னதான் நம்ம நூல்களை நீ படிச்சாலும் உனக்கு உள்ள இருக்கக்கூடிய உண்மையான சுபாவம் எதுவோ அதுதான் நிற்குங்கிற. அப்ப அந்த சுபாவம் என்ன சுபாவமா இருக்கும்னா நல்ல சுபாவமாக நாம இயற்கையாகவே நம்மை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயற்கை செயற்கை சுபாவம் இயற்கை சுபாவமாக நம்மை நாமே மாற்றிக்கொள்ளணும். அதுதான் சொல்ல வர. அந்த அளவிலே பெருமாள் சொல்றாங்க, கற்றேன் சிற்றம்பல கல்வி கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலம் சாகாமல் ஓங்கும் ஒளி வடிவம் பெற்றேன், உயர்நிலை பற்றேன், உலகில் பிற நிலையை பற்றேன், சிவானந்த பற்றே என் பற்றென பற்றினனே, கற்றேன் சிற்றம்பல கல்வி. அப்ப இறைவனை நமக்குள்ளே நம்முடைய உள்ளத்திலே இறைவனை வைத்து பழகணும். இப்ப தியானம் சொல்றாங்க, தியானம் செய்து சொல்றோம், இறைவனை நினைச்சு தியானம் செய்வோம், பல முறைகள் அதுல சொல்றாங்க. அப்ப தியானம் பண்ணுகிற பொழுது இறைவனை ஒரு நமக்குள்ள வச்சு தியானம் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப கண்ணை மூடனா இறைவன் மாத்திரம் நமக்குள்ள இருக்கிறான், நிற்கிறானா? அந்த தியானத்தை விட்டு கிளம்பி எழுந்திருக்கிற வரைக்கும் நமக்குள்ள இறைவன் நிக்கிறானா? சரியா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கவலை, யார் யாருக்கு என்னென்ன கவலையோ அந்த கவலையெல்லாம் அங்க வந்துடும் இல்லையா? அது எப்போ வரும்னா தவம் செய்ய போகும்போதுதான் வரும், தியானம் செய்ய போகும்போதுதான் வரும், பூஜை செய்ய போகும்போதுதான் வரும். மற்ற நேரங்களில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் விலகி தான் இருக்கும். நாம் எந்த நற்காரியத்திற்கு ஈடுபடுறோமோ நம்மை நாம் சரி செய்துக்கணும். நம்ம இந்த உலக மாயையிலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நாம் முயற்சி செய்து எந்த செயலுக்கு போறோமோ அங்கதான் வந்து குறுக்க நிற்கும். இந்த தீயவைகள் எல்லாம் நம்ம அங்கதான் வந்து தடுக்கும். அந்த பெருமான் சொல்றார், இவைகள் எல்லாம் நான் கலைந்து விட்டேன்னு சொல்றார். அப்ப இறைவனோடு நாம் நெருக்கமாக இருப்பது, நெருக்கமாக இருக்க நம்ம வந்து அந்த பயிற்சியிலேயே இருக்கணும். உட்கார்ந்துதான் தவம் செய்யணும்னு அவசியம் இல்லை. தவத்தை உட்கார்ந்து தான் பயிற்சி பண்ணணும். இது ஆரம்ப காலத்துல இருக்கலாம், ஆரம்ப காலத்துக்கு தேவை. அதையே கடைசி வரையிலும் நம்ம வந்து பின்பற்றணும் அப்படின்றது இல்லை. அப்ப சகஜ மார்க்கமாக இருக்கணும். அந்த தவம் என்பது என்னன்னா, இறைவனை பற்றிக்கிட்டோம்னா அந்த மனசானது இறைவனோடவே இருக்கணும். அப்படியே அந்த இறைவனோடு ஒன்றிக்கணும். இறைவனோடு ஒன்றிக் கொள்ளக்கூடிய அந்த பழக்கம் யாரிடத்தில் இருக்கிறதோ அது சிற்றம்பல கல்வி கற்றதற்கு பொருளாகும். அதுதான் சிற்றம்பல கல்வி கற்றுக்கொள்வது. அதனால வேதங்களும் சாஸ்திரங்களும் கற்றுக்கிட்டு இது சிற்றம்பல கல்வின்னெல்லாம் சொல்லி நம்ம அந்த இடத்தை நிறைவு செய்ய முடியாது. அது சொல்ற அந்த பக்தியின் மூலமாக மணிவாசக பெருமான் சொல்றாங்க, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். எத்தனை பேருக்கு இந்த அன்பு உண்மை அன்பு இருக்கணும். பொய் அன்பு பலருக்கு உண்டு, உண்மையான அன்பு இருக்குதா அப்படிங்கிறது தான் தேவை. கடனை கொடுத்துட்டு கடன் கொடுக்குற வரைக்கும் அன்பா பேசுவோம். கடனை கொடுத்துட்டு கடன் கொடுத்தவனும் வாங்கினவனும் அநேக பேர் கடன் கொடுத்தவன் தான் ஜெயிலுக்கு போறான்.